தேர்தல் முடிகிற வரைக்கும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பே இல்லையா? விஜய் ரசிகர்கள் எப்படா விஜய் படம் வெளியில வரும் நம்ம பாக்கலாம்னு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு ரசிகர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்தாங்க. சென்சார் சான்றிதழ் பிரச்சனைக்காக இன்னும் அது ரிலீஸ் ஆகல. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் நடிச்சிருக்க ஜனநாயகன் படம் எப்பதான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தேர்தல் வேலைகள் ரொம்ப தீவிரமா போய்கிட்டு இருக்கிறதுனால விஜய் அவர்களும் இந்த படத்துல அவ்வளவா ஈடுபாடு காட்டல அப்படின்னு சில ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. படத்தோட ரிலீஸ் ஒரு சைடு தீவிரமா ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இன்னொரு பக்கம் வந்து இவர் தேர்தல் வேலைகளை ரொம்ப ஆர்வமாக ரொம்ப கவனமாக இப்ப அதுக்கான தீவிரமான ஆலோசனைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் நடிச்சிருக்க ஜனநாயகன் திரைப்படம் தணிக்கைக்காக விண்ணப்பிக்கப்பட்டுச்சு. படத்தை ஆய்வு செய்த தணிக்கை வாரிய குழுவினர் மதம், நாட்டோட பாதுகாப்பு படை இது பத்தின சில சர்ச்சைக்குரிய காட்சிகள் எல்லாம் இருக்கு, இதனால படத்துக்கு நேரடியா சான்றிதழ் வழங்க முடியாது அப்படின்னு மறு ஆய்வு குழு பரிசீலனை பண்ணிருக்காங்க. தணிக்கை வாரியத்தோட இந்த முடிவை எதிர்த்து தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி பி டி ஆசா தணிக்கை வாரியத்தோட பரிந்துரை செல்லாது அப்படின்னும் படத்திற்கு உடனடியா சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதை எதிர்த்து தணிக்கை வாரியம் மேல்முறையீடும் பண்ணாங்க. இந்த மேல்முறையீட்டு மனுவை நீதிபதிகள் விசாரிச்சாங்க. இப்ப வழங்கப்பட்ட தீர்ப்புல தணிக்கை வாரிய தரப்பு தன்னுடைய வாதங்களை முன்வைக்க தனி நீதிபதி முறையான கால அவகாசம் வழங்கல அப்படின்னு சொல்லப்படுது. இதை சுட்டி காட்டி படத்திற்கு சான்றிதழ் வழங்க சொல்லி நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவை ரத்து செஞ்சு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்காங்க. இப்ப மொத்தத்துல பார்க்க போனா தேர்தல் முடிகிற வரைக்கும் இப்ப படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பே இல்ல அப்படிங்கிறதா தோணுது. ஏற்கனவே பிப்ரவரி மாதம் இதன் நாங்க ஓடிடி தளத்திற்கு இந்த படத்தை கொடுத்திருக்கோம், கண்டிப்பா ஓடிடி நிறுவனம் வந்து என்கிட்ட கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து என்னதான் வாதிட்டு முயற்சி பண்ணாலுமே அவங்களுக்கு சாதகமா இது அமையவே கிடையாது. ஜனநாயகன் படம் திரையில ரிலீஸ் ஆகுமா இல்ல ஓடிடில தான் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி குழப்பத்துல இருக்காங்க டிவி கே ரசிகர்கள். எது எப்படியோ இந்த முறை ரசிகர்கள் எதிர்பார்த்த ஜனநாயகன்
திரைப்படத்திலேயே கடைசி படம்.
இந்த படத்தை மிக ஆவலோட எதிர்பார்த்தாங்க. கடைசியில படம் ரிலீஸ் ஆகுறதுல இத்தனை சிக்கலா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜனநாயகன் படத்துக்கு அடுத்தடுத்து வர தீர்ப்புகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. விஜய் அவர்கள் தேர்தல்ல அதிகமா கவனம் செலுத்துறதுனால படத்தோட ரிலீஸ் விஷயத்துல அதிகமா கவனம் செலுத்தலையா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளும் கேட்கப்படுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. இதே போல நியூ அப்டேட்களை பத்தி தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.